ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் வீட்டு தெய்வ வழிபாடு வந்து நடக்கும். எங்களுடைய மூதாதையர்களை வந்து நாங்கள் வந்து வழிபடுவோம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து படைச்சிருவேன். இந்த ட்ரிப் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே என் மாமனார் வீட்டில் வந்து படைச்சிட்டு எனக்கு வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ அங்கே வந்து மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை, முட்டை, ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவல் இதெல்லாம் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இனிமேல் தான் நான் வந்து ரெடி பண்ணணும். சில பேர் வந்து காலையிலே வந்துட்டு வழிபாடு வந்து பண்ணிடுவாங்க. இந்த ட்ரிப்பு வந்து நான் வந்து சாயங்காலமாக வந்து படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ட்ரிப் வந்து மெனு எல்லாமே வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா யாருமே வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்றதில்ல. நம்ம என்ன தான் படைச்சாலும் அதை நம்ம தான் சாப்பிடணும். ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிடுவார். என் பையன் காக்கா குடிக்கிற மாதிரி கொஞ்சோண்டு சாப்பிடுவான். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய செய்ய வேணான்னு சொல்லிட்டு கம்மியாக வந்துட்டு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் கிச்சனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான். ஸோ அம்மா தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி என் மாமியாருக்கு வந்து படைக்கிறோம் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நான் தான் வந்து பண்ணேன். மேவேலை மட்டும் அம்மா வந்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. மெயினாக வந்து சமைக்காமல் இருந்ததுக்கு காரணம் எனக்கு ரொம்ப வந்து வாமிட் வந்து இருந்தது பயங்கரமாக. இப்போயும் வந்து வாமிட் வந்து இருக்குது. ஆனால் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கண்ட்ரோல்டாக வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்மெல் வந்து எனக்கு சுத்தமாக வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு, தாளிக்கிறது எண்ணெய் ஸ்மெல்லு, அந்த வானல் பற்ற வைக்கும் போது அந்த வானல் ஹீட்டாகக்கூடிய ஸ்மெல்லு, இந்த மாதிரி சுத்தமாக அந்த ஸ்மெல் எதுவுமே பிடிக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து ஸ்மெல்லாம் ஓகே, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது. பட் ஆனால் வாமிட் வந்து கொஞ்சம் வந்து இருக்குது. ரொம்ப நாள் கழித்து சமைக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இடுப்புக்கு கீழே பயங்கரமாக பெயினாக இருந்தது. பட் இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து நானே வந்து பண்ணி படைச்சாதான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்குன்றதுக்காக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் எல்லாமே நானே வந்து எடுத்து வந்து பண்ணேன். என்னோடய ஃபஸ்ட் பேபிக்கும் செகண்ட் பேபிக்கும் சிம்டம்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய சேஞ்ச், எதுவுமே வந்து மேட்ச் ஆகலை. ஸோ அதெல்லாம் என்னோடய ப்ரெக்னென்சி கேர் வீடியோவில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி செவ்வந்தி வாங்கி நானே வந்துட்டு மாலை மாதிரி வந்து கட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு மூடி வந்து பன்னீரும் அது கூட வந்து பச்சை கற்பூரமும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மஞ்சள் முகம் வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்துட்டு முகம் வரையும் போது அந்த வீடியோலாம் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு மஞ்சள் மட்டும் வைக்கிறது மட்டுமே வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து படையல் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
படையலுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஸ்வீட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் வறுவல் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கனில் வந்து தொக்கு மாதிரி வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ரைஸ், ஒயிட் ரைஸ் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிரியாணி வந்து வச்சுருந்தேன். ஸோ அப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். கொஞ்சம் தயிர் பச்சடி வந்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா துணி, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வந்துட்டு காசு, வெத்தலை பாக்கு அதெல்லாம் வந்து வச்சுருந்தோம். ஸோ இது கூட தேங்காய் மட்டும் வைக்கல, தேங்காய் உடைக்கக்கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனாலன்னு சொல்லிட்டு தேங்காய் மட்டும் வைக்காமல் மற்ற எல்லாமே வந்து வச்சு சாமிக்கு மூதாதையர்களுக்கு வந்து படைச்சி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் தீபதூபம்லாம் காமிச்சிட்டு நல்லா வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டேன். என்னுடைய மாமியாரே வந்து எனக்கு மகளாக வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதல் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருடைய வேண்டுதலுமே அதுவாக தான் வந்து இருந்தது. பட் கடவுள் எனக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணாலும் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். பட் பொண்ணாக இருந்தால் டபுள் சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு நான் வந்து பொண்ணாக இருந்தனால என் லைஃப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா படிப்புன்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு கனவாக வந்து இருந்தது. ஸோ என்னுடைய மகளை வந்துட்டு அந்த மாதிரி நான் ஏங்கின மாதிரி எதுக்கும் ஏங்க விடாமல் ஒரு சுதந்திரமாக எல்லாமே கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றது என்னோடய வாழ்நாள் கனவு அது. ஸோ அதனால தான் வந்து பொண்ணு வேணும் வந்து ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே இப்படி தான் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆச்சு.